ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் ஆசிரியராக நிறைய வருஷம் வந்து பணி செஞ்சுருக்கீங்க. உங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்களா?
நிச்சயமா. வணக்கம். ஒரு ஆசிரியரை பேட்டி காண வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பெயர் கலைச்செல்வன். என்னுடைய தந்தை பெயர் பொன் ஆறுமுகம், அம்மா சீதாலட்சுமி. நான் பிறந்த ஊர் Cuddalore மாவட்டத்தில் உள்ள bhuvanagiri வட்டத்தில் manjakollai என்ற மிகச்சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் நான் 1954ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி பிறந்தேன். மஞ்சக்கொல்லையில் உள்ள ஆரம்ப பள்ளியிலேயே நான் படித்தேன். உயர்நிலைப் பள்ளியிலும் படித்தேன். பள்ளி இறுதித் தேர்வு வரை நான் அந்த பள்ளியில் தான் படித்தேன். பிறகு பட்டப்படிப்பு, பிஎட் படிப்பு முடித்ததற்கு பின்னால் 1980ஆம் ஆண்டு அரசு பள்ளியில் கணக்கு பட்டதாரி ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன். அதற்கு முன்பாக நெய்வேலியில் உள்ள ஒரு நர்சரி பள்ளியில் அரவிந்தர் வித்யாலயா என்ற பள்ளியில் ஆசிரியராக பணி செய்து வந்தேன். அந்த காலகட்டங்களில் நான் வானொலி நாடகங்கள் நிறைய எழுதியிருக்கின்றேன். பாண்டிச்சேரி வானொலி நிலையத்தில் அடிக்கடி என்னுடைய நாடகங்கள் ஒலிபரப்பாகும். அப்பொழுதே சிறுகதைகளை எல்லாம் அப்பொழுது எழுதுவேன். சிற்றிதழ்களில் என்னுடைய சிறுகதைகள் அடிக்கடி வெளிவந்து கொண்டிருக்கும். நாடகங்கள், அதாவது 15 நிமிட நாடகங்கள், 30 நிமிடம், 1 மணி நேர நாடகங்கள் என்று பல நாடகங்கள் எழுதியிருக்கின்றேன். அப்போது நெய்வேலியில் நான் அந்த பள்ளியிலே பணி செய்து கொண்டிருந்த பொழுது நெய்வேலியில் யங்மன் ரிக்ரியேஷன் என்ற அமைப்பில் சேர்ந்து மேடை நாடகங்கள் பலவற்றில் நான் நடித்திருக்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் பாண்டி வானொலியில் நாடக நடிகராகவும் நான் இருந்தேன். அதற்கு பிறகு 1980ஆம் ஆண்டு முதன் முதலாக காடாம்புலியூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கணக்கு பட்டதாரி ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன். பிறகு அன்னமங்கலம் என்ற ஊரில் நான் மாறுதல் செய்யப்பட்டேன். அந்த ஊரில் சில ஆண்டுகள் பணி செய்தேன். அதற்கு பின்னால் பூங்குணம், மூங்கில் தரைப்பட்டு ஆகிய ஊர்களில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் பணி செய்த பின்னால் 1983ஆம் ஆண்டு எனது சொந்த ஊராகிய மஞ்சக்கொல்லையில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் கணக்கு பட்டதாரி ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன். எனது சொந்த ஊரில் நான் படித்த பள்ளியில் கணக்கு பட்டதாரி ஆசிரியராக பணி செய்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. 18 ஆண்டுகள் நான் அந்த பள்ளியிலே பணி செய்ததற்கு பின்னால் பிறகு மாவட்ட தொடக்க கல்வி திட்டம் என்ற அமைப்பில் மேற்பார்வையாளராக bhuvanagiri வட்டாரத்தில் பணி செய்தேன். பிறகு மீண்டும் பரங்கிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் கணக்கு ஆசிரியராக பணி செய்து 2006ஆம் ஆண்டு பதவி உயர்வு பெற்று அனைவருக்கும் கல்வி இயக்கத்தில் மேற்பார்வையாளராக பரங்கிப்பேட்டை வட்டாரத்திலேயே பணி செய்தேன். 3 ஆண்டுகள் அங்கு பணி செய்ததற்கு பின்னால் மாறுதல் பெற்று bhuvanagiri வட்டாரத்தில் மேற்பார்வையாளராக பணி செய்து பிறகு 2010ஆம் ஆண்டு மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியராக பணி உயர்வு பெற்று 2012ஆம் ஆண்டு நான் பணியிலிருந்து ஓய்வு பெற்றேன். இதான் என்னுடைய நான் பணி செய்த ஊர்கள், பள்ளிகள் விவரம். அந்த காலகட்டங்களில் நான் பல இலக்கிய பணிகள் ஆற்றியுள்ளேன். நாடகங்கள் எழுதுவது, சிறுகதைகள் எழுதுவது போன்ற செயல்களை நான் செய்திருக்கின்றேன். மாணவர்களுக்கு அந்த இலக்கிய அறிவையும் நான் ஊட்டியிருக்கின்றேன்.
சார், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நிச்சயமாக. பிஎஸ்சி கணக்கு பட்டதாரி. 1974ஆம் ஆண்டு பிஎஸ்சி கணக்கு முடித்தேன். அதற்கு பிறகு பிஎட் 1976ஆம் ஆண்டு பிஎட் பட்டம் பெற்றேன். அதுக்கு பிறகு நான் ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன். பிறகு 1985ஆம் ஆண்டு திருப்பதி வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் எம்ஏ சோஷியாலஜி சமூகவியல் பட்டம் பெற்றேன். பிறகு நிறைய படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு நிறைய இருந்தது. அதனால் அதுக்கு பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எம்எட் பட்டம் பெற்றேன். பிறகு மீண்டும் 2004ஆம் ஆண்டு எம்ஏ ஆங்கிலத்தில் பட்டம் பெற்றேன், முதுகலை பட்டம் பெற்றேன். ஆங்கிலத்தில் முதுகலை பட்டம் பெற்றேன். அதனைத் தொடர்ந்து இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் பன்னாட்டு உறவுகள் என்ற பாடத்தில் எம்ஏ பட்டம் பெற்றேன். பிறகு எம்ஃபில் பட்டமும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பெற்றேன். அதற்கு பிறகு எம்ஏ வரலாறு படித்தேன். முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றேன்.
பிறகு MA Tamil 2003ஆம் ஆண்டு MA Tamil, என்னுடைய 69 வயது முடிந்து 70வது வயது ஆரம்பிக்கும் நிலையில் நான் MA தமிழில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றேன். அதோடு மட்டுமல்லாமல் யோகா முதுநிலை பட்டயம், யோகாவில் முதுநிலை பட்டயம் பெற்றிருக்கின்றேன். கராத்தேவில் சர்டிஃபிகேட் கோர்ஸ் படித்திருக்கின்றேன். இதுதான் என்னுடைய கல்வி.
ஐயா, நீங்கள் வந்து கராத்தே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
நிச்சயமாக சார். நான் வந்து கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாட்களாக என்னுடைய ஆசையாக இருந்தது, என்னுடைய நீண்ட நாள் ஆசையாக இருந்தது. அந்த நேரத்தில் இந்த புரூஸ்லி நடித்த என்டர் தி டிராகன் படம்லாம் வெளிவந்தது. 1980ஆம் ஆண்டு முதன் முதலாக நான் அன்னமங்கலத்தில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது செஞ்சியில் கராத்தே வகுப்பு தொடங்கப்பட்டது. அதில் நான் முதன் முதலாக சேர்ந்தேன். பிறகு அங்கிருந்து நான் மாறுதல் பெற்று வந்ததற்கு பிறகு பண்ருட்டி அருகிலுள்ள பூங்குணம் என்ற ஊரில் நான் பணியாற்றிய பொழுது பண்ருட்டியில் கராத்தே வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருந்தன. அங்கு நான் சேர்ந்தேன். ஏறக்குறைய 2.5 ஆண்டுகள் அங்கு நான் கடும் பயிற்சி எடுத்தேன். கிரீன் பெல்ட் அந்த பள்ளியில் நான் பெற்றேன். அதற்கு பிறகு மீண்டும் அங்கிருந்து நான் மாறுதலாகி சென்றவுடன் சற்று தொய்வு ஏற்பட்டது. ஆனாலும் தனிப்பட்ட முறையில் நான் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தேன். பிறகு chidambaramத்தில் கராத்தே வகுப்பு நடைபெற்ற பொழுது அதில் சேர்ந்து கருப்பு பட்டை பெற்றேன். சென்சாய் டாக்டர் CR Elangovan என்பவர் என்னுடைய குரு. அவரிடம் பயிற்சி பெற்று சென்னை ரென்ஷி எஸ் குமார் அவர்களிடம் கருப்பு பட்டை பெற்றேன். அதற்கு பிறகு வேர்ல்டு கராத்தே ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற பயிற்சிகளில் பங்கு பெற்று தற்போது கராத்தேவில் 3வது நிலை, அதாவது தேர்ட் டான் சர்டிஃபிகேட் பெற்றுள்ளேன். பல மாணவர்களை, கராத்தே மாணவர்களை நான் உருவாக்கி இருக்கின்றேன். பல பரிசுகளை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இன்றும் நான் கராத்தே பயிற்சி எடுத்து வருகிறேன். மாணவர்களுக்கு கராத்தே பள்ளி நடத்தி மாணவர்களை வந்து நான் உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி வருகின்றேன். இன்று வரை அது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், நீங்கள் நிறைய சிறுகதை நாடகங்கள் எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. தனிப்பட்ட முறையில் புத்தகங்கள் ஏதாச்சும் வெளியிட்டிருக்கீங்களா சார்?
உண்மைதான். நான் உண்மை என்ற மாதம் இருமுறை வெளிவரக்கூடிய இதழில் தொடர்ந்து தற்பொழுது நான் சிறுகதைகள் எழுதி வருகின்றேன்.
ஏறக்குறைய ஒரு 7 ஆண்டுகளாக அந்த இதழில் நான் தொடர்ந்து சிறுகதைகளை எழுதி கொண்டு வருகின்றேன். புத்தகமும் வெளியிட்டு அதில் வெளிவந்த சிறுகதைகளை தொகுத்து நான் புத்தகங்கள் வெளியிட்டிருக்கின்றேன். 2 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கின்றேன். முதலாவதாக 2019ஆம் ஆண்டு 25 சிறுகதைகள் அடங்கிய என்னுடைய முதல் புத்தகம் புயல் என்ற என்னுடைய முதல் புத்தகம் வெளிவந்தது. இந்த புத்தகத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. இந்த புத்தகம் பொதிகை மின்னல் என்ற இதழ் நடத்திய ஒரு சிறுகதை போட்டியில் பங்கு பெற்று முதல் பரிசையும் இந்த நூல் பெற்றது. மணிவாசகர் பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிட்டார்கள். இதில் 25 சிறுகதைகள் அடங்கியிருந்தன. அதற்கு அடுத்து மீண்டும் 25 சிறுகதைகளை தொகுத்து, உண்மை இதழில் வெளிவந்த சிறுகதைகளை தொகுத்து 2022ஆம் ஆண்டு கலக குரல் என்ற பெயரில் இரண்டாவது தொகுதியினை வெளியிட்டேன். இதுவும் நல்ல வரவேற்பை பெற்றது. பலரும் இந்த புத்தகத்தை பாராட்டினார்கள். அதற்கு பின்னால் இப்பொழுது அடுத்து மூன்றாவது தொகுதி வெளிவரக்கூடிய முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில மாதங்களில் அந்த புத்தகம் வெளிவரும்.
சார், நீங்கள் நிறைய வந்து வெளிநாடுகளுக்கு வந்து பயணம் செய்ய மேற்கொண்டீங்க அப்படின்ட்டு வெளில கேள்விப்பட்டோம். சார், என்னென்ன நாடுக்கு போயிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாக சொல்கிறேன். முதன் முதலாக நான் வெளிநாடு சென்ற நாடு தாய்லாந்து. நான் வந்து சிதம்பரத்தில் வந்து ரோட்டரி சங்கத்தில், மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தில் உறுப்பினராக இருந்தேன். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து, உறுப்பினர் அனைவரும் சேர்ந்து தாய்லாந்து நாட்டிற்கு 2012ஆம் ஆண்டு சென்றேன். அதாவது நான் பணி ஓய்வு பெற்றதற்கு பின்னால் ஒரு சில மாதங்கள் கழித்து தாய்லாந்து சென்றோம். முதன் முதலாக நான் சென்ற வெளிநாடு தாய்லாந்து. அதற்கு பிறகு அதே ஆண்டு, அந்த ஆண்டு இறுதியில் சிங்கப்பூர் சென்றேன். சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா என்ற ஒரு தீவு, பாட்டம் என்ற ஒரு தீவு, இவைகளில் ஏறக்குறைய ஒரு 16 நாட்கள் சுற்றுப்பயணம் செய்தேன். அனைத்து இடங்களையும் சென்று பார்த்தேன். அங்குள்ள மக்களை பற்றி நன்றாக அறிந்தேன். அது குறித்து பயண கட்டுரை, 2 கட்டுரைகள் கூட என்னுடைய கட்டுரை தினமணி நாளிதழில் வெளிவந்தது அப்பொழுது. அதற்கு பிறகு 2013ஆம் ஆண்டு துபாய், அபுதாபி, ஷார்ஜா போன்ற நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்தேன். ஏறக்குறைய அதுவும் ஒரு 15 நாட்களுக்கு மேல் அந்த 3 நாடுகளிலும் நான் சுற்றுப்பயணம் செய்தேன். அங்குள்ள அனைத்து இடங்களையும் சென்று பார்த்தேன். முக்கியமான இடங்களை எல்லாவற்றையும் பார்த்தேன். புர்ஜ் காலிஃபா என்ற உலகின் மிக உயர்ந்த கட்டிடத்திலும் ஏறி பார்த்தேன். மலேசியாவில் உள்ள இரட்டை கோபுரத்திலும் உச்சியில் சென்று பார்த்தேன். இது 2013ஆம் ஆண்டு. அதற்கு பிறகு 2014ஆம் ஆண்டு அந்தமான் தீவுகளில் சுற்றுப்பயணம் செய்தேன். பிறகு 2017ஆம் ஆண்டு பெரியார் பன்னாட்டு மையம் சார்பில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சிக்கு ஜெர்மனி சென்றேன். ஜெர்மனியில் கொலோன் என்ற பல்கலைக்கழகத்திலே நானும் அங்கே என்னுடைய கட்டுரையை படித்தேன். அங்கே ஜெர்மனி 3 நாட்கள் அந்த மாநாடு முடிந்ததற்கு பின்னால் ஜெர்மனியை சுற்றி பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, இத்தாலி நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்தேன். அங்கே வாட்டிகன் நகரம், வெனிஸ் நகரம் இவைகளையெல்லாம் சுற்றி பார்த்தோம். சிறு வயதில் படித்த இந்த பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம், அதே போல் பாரிஸ் டவர், எய்பல் கோபுரம் இவைகளையெல்லாம் பார்த்து, எய்பல் டவரெல்லாம் ஏறி பார்த்து நிறைய செய்திகளை எல்லாம் சேகரித்தேன். இது 2017ஆம் ஆண்டு இந்த ஊரில் சுற்றுப்பயணம் செய்தேன். அதனைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு மீண்டும் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக 2018ஆம் ஆண்டு மீண்டும் தாய்லாந்து சென்றோம். 2019ஆம் ஆண்டு சீன நாட்டில் சுமார் 8 நாட்கள் சுற்றுப்பயணம் செய்தேன். ஷாங்காய், ஜியோன், பெய்ஜிங் நகரங்களில் சுற்றுப்பயணம் செய்தேன். அதிவேக ரயில் மெக்லோட் தொடர்வண்டியில் பயணம் செய்து பார்த்தேன். மணிக்கு 450 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய அந்த தொடர்வண்டியில் பயணித்து பார்த்தேன். சீன நாட்டினுடைய மக்களிடம் பேசினேன். அது சம்பந்தமாக என்னுடைய சீன சுற்றுப்பயணத்தை விரிவாக ஒரு நூலாக வெளியிட்டேன். அந்த நூல் சீனா கேட்டதும் கண்டதும் என்ற பெயரிலே நூலாக வெளியிட்டேன். இதில் சீனாவில் நான் பெற்ற அனுபவங்களை எல்லாம் மிக விரிவாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன். இந்தந்த நாடுகளில் தான் நான் வெளிநாடுகளில் நான் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றேன்.
சார், இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக ஒதுக்கி உங்களுடைய அனுபவங்கள் அனைத்தும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி சார்.
வணக்கம்.